வணக்கம். காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் நடந்து ஏறத்தாழ 2 நாட்களாக போகிறது, 60 மணி நேரமாக போகிறது. ஆனால் தாக்குதல் நடத்தியவர்கள் யார் என்கிற கேள்விக்கு மோடியிடமோ அமித்ஷாவிடமோ இன்று வரையிலும் பதிலில்லை. எந்த அமைப்பை சார்ந்தவர்கள், எங்கிருந்து வந்தவர்கள், இது போன்ற கேள்விக்கு இந்த நொடி வரையிலும் மோடி அமித்ஷாவிடம் பதிலில்லை. அதனாலதான் சுப்பிரமணிய சாமி ஒரு செய்தியை சொல்லியிருக்கார் அப்படின்னா, மோடி உங்களை காப்பாத்திக்கணும் அப்படின்னா அமித்ஷாவை ராஜினாமா செய்ய சொல் என்று. இந்த இடத்துல மோடியினுடைய ஒரு பழைய வீடியோ ஒன்று இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் அன்றைக்கு இருந்த மோடி சில கேள்விகளை கேட்கிறார் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை பார்த்து. என்ன கேட்கிறார் அப்படின்னா, எல்லைகள் உங்கள் கைகளில் அல்லவா இருக்கிறது, பயங்கரவாதிகளுக்கு பணம் எங்கிருந்து செல்கிறது, RBI உங்கள் கைகளில் அல்லவா இருக்கிறது. இப்போ இதே கேள்வியை இந்திய மக்கள் மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேட்க துவங்கி இருக்கிறார்கள். அதாவது இந்திய மக்கள் ஒன்றுகட்டாக கேட்கிறார்கள். என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய பாதுகாப்பு எங்கே அப்படிங்கிறதான். அதாவது நீங்க ஒன்று நல்லா யோசிக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், RSS அடிமை ஊடகங்கள் இந்த நொடி வரையிலும் மோடி அமித்ஷாவை பார்த்து பாதுகாப்பில் நடந்த குளறுபடிகளை பற்றி மோடியும் அமித்ஷாவும் பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? அது தொடர்பான ஒரு கேள்வியை இன்று வரையிலும் கேட்க துணிந்திருக்கிறார்களா? இல்லை, கிடையவே கிடையாது. அப்போ மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSSக்கும் நல்லா தெரியுது, எங்க கிட்ட எவனும் கேள்வி கேட்க மாட்டான். அமித்ஷா சென்னையில வந்தபோது தெரியும், எப்படி உட்கார் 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 உட்கார், எங்க வட இந்தியாவில் பண்ற மாதிரி தமிழ்நாட்டில் இங்கிடு கிடு கிடு அப்படியெல்லாம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த தைரியம் அவர்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இவ்வளவு பெரிய பாதுகாப்பு குளறுபடிகள் நடந்திருக்கிறதே அமித்ஷா, இதுக்கான பதில சொல்லு அப்படின்னு ஒரு ஊடகவியலாளர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறானா? கிடையவே கிடையாது. இப்போ நம்ம சில சந்தேகங்கள் எழுப்ப வேண்டியது இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறது, அங்க ஒரு பெரிய அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்று உளவுத்துறை பல நாட்களுக்கு முன்பே அமித்ஷாவிற்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆனால் அமித்ஷா கண்டுகொள்ளவில்லை என்பதாகத்தான் இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தின்னு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, நீங்க இந்திய ராணுவம் இந்த பகல்காம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஏன் இராணுவத்தை நிறுத்தவில்லை? நீங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், ஜம்மு காஷ்மீரில் 3 மிக முக்கியமான அமைப்புகள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கின்றன. இப்போ CRPF, இந்திய ராணுவம், kashmir போலீஸ், இவங்க 3 பேருடைய பாதுகாப்பு அந்த பகுதியில் இருக்கு. ஆனால் இந்த குறிப்பிட்ட சம்பவம் நடந்த இடத்துல மட்டும் ஏன் இந்திய ராணுவமோ CRPFO Kashmir போலீஸோ அங்கே நிறுத்தப்படவில்லை? ஏன் அந்த கேள்வியை கேட்கிறாங்க அப்படின்னா, அமித்ஷா இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி தான் ஸ்ரீநகர்ல இந்த பாதுகாப்பு குறித்து ஒரு மீட்டிங் நடத்துறாரு. இந்த போலீஸ் ராணுவ அமைப்புகளுடைய ஒரு மிக முக்கியமான மீட்டிங் நடத்துறார். அந்த மீட்டிங் நடத்துறதுக்கு பிறகு உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்ததற்கு பிறகு ஏன் அந்த இடத்தில் பாதுகாப்பிற்கு, மக்களின் பாதுகாப்பிற்கு இராணுவத்தை நிறுத்தவில்லை? குறிப்பாக நான் என்ன சொன்னா, 2500க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துல இருந்ததாக சொல்லப்படுகிறது. தினமும் அந்த அளவிற்கு சுற்றுலா பயணிகள் செல்வார்களாம். கூடுதலாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடம். அப்ப எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கணும் அந்த இடம். ஆனால் அந்த இடத்துல ஏன் அன்றைய தினத்தில் இராணுவம் கொண்டு சேர்க்கப்படவில்லை அல்லது காஷ்மீரி போலீஸோ சிஆர்பிஎஃப்ஓ நிறுத்தப்படவில்லை என்கிற கேள்வி. இதுல இப்போ உமர் அப்துல்லாவுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா உமர் அப்துல்லாவை அந்த கூட்டத்தில் அமித்ஷா சேர்த்துக்கல, வேண்டான்னு அவாய்ட் பண்ணிட்டார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்ன அப்படின்னா, பல மாதங்களுக்கு நடந்த ஒரு செய்தி. காஷ்மீரில் ஒருத்தனை பிடிச்சி, அவனை பிடிக்கும்போது அவன் கையில் 2 AK-47, ஒரு பிஸ்டல், அதே மாதிரி கிரானைட் குண்டு, இதெல்லாம் சேர்த்து ஒருத்தனை காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த கிராம மக்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைக்கிறார்கள். அவன் எந்த அமைப்பை சார்ந்தவன் அப்படின்னு பின்னாளில் தெரிய வருது. அவன் லஷ்கர் இ தொய்பா என்கிற அமைப்பை சார்ந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு இந்த சம்பவம் நடந்ததுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஒரு அவங்களுடைய கீழில் இயங்கக்கூடிய த ரெசிஸ்டன்ட் என்ன ஃப்ரண்ட்னா ஏதோ ஒரு அமைப்பு, அவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் எல்லாம் செய்திகளில் வந்தது நம்ம பார்த்தோம். இப்போ லஷ்கர் இ தொய்பாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவனுடைய பேர் ஹுசைன் ஷா. இவன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ துப்பாக்கிகளோடு கிரானைட் குண்டுகளோடு கிராம மக்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைச்ச பிறகு இவன் யாரு அப்படின்னு விசாரிச்சா அமித்ஷாவுக்கு பின்னாடி இவன் நிற்கிறான். அமித்ஷாவுக்கு முன்னாடி போட்டோ எடுக்கிறான். அமித்ஷாவை எல்லாம் ஒரு சாதாரணமான பாஜக மெம்பர் நெருங்க முடியுமா? நெருங்கவே முடியாது. பிறகுதான் தெரியுது அவன் காஷ்மீரினுடைய நீங்க சிறுபான்மை பிரிவினுடைய ஐடி செல்லினுடைய மிக முக்கியமான பொறுப்பை வகித்த நபர். அவன் அமித்ஷா கூட நிற்கிறான். அப்படிப்பட்ட ஒருத்தனை தான் இவ்வளவு பெரிய ஆயுதங்களுடன் காஷ்மீரி மக்கள் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையிடம் பிடித்து கொடுக்கிறார்கள். இந்த இடத்துல நீங்க அதை நுட்பமாக கவனிக்க வேண்டியது இருக்கு. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் கிடைக்குது. யாருக்கு? இராணுவத்திற்கு. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் இராணுவத்திற்கு கிடைக்குது. இராணுவத்திற்கு கிடைச்சதும் இராணுவம் என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு 2.5 கிலோமீட்டர் வாகனத்தில் வர்றாங்க. பிறகு ஒரு 4.5 கிலோமீட்டர் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நடந்து வராங்க. நடந்து வந்து சேரும்போது சம்பவம் நடந்து ஏறத்தாழ 1 மணி நேரம் ஆகியிருக்கிறது. சரியா? இவ்வளவு தூரத்தில், அதாவது நீங்க பாருங்க, ஏறத்தாழ 2.5 கிலோமீட்டர் நீ வாகனத்தில் வரணும், அடுத்து 4.5 கிலோமீட்டர் நடந்து வரணும் ராணுவ வீரர்களுக்கு. இவ்வளவு தூரத்தில் ராணுவ வீரர்கள் நின்றிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்போ வந்து இவ்வளவு பெரிய உளவுத்துறை எச்சரிக்கை இருந்ததற்கு பிறகும் இப்படிப்பட்ட ஒரு செட்டப் எப்படி நடந்தது அப்படிங்கிற சந்தேகம் இயற்கையாகவே இந்திய மக்களுக்கு எழுமா எழாதா? இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கிறதா இல்லையா? இப்ப ராஜீவ் சந்திரசேகர் சொல்றார். ராஜீவ் சந்திரசேகர் யாரு? பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர், கேரளாவினுடைய பாஜக தலைவர். அவர் சொல்றாரு, ஆமாங்க, செக்யூரிட்டியில் வந்து பிரச்சனை நடந்திருக்கு, பாதுகாப்புல பிரச்சனை நடந்திருக்கு, பாதுகாப்பு கொடுக்கறதுல மோடியும் அமித்ஷாவும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத ராஜீவ் சந்திரசேகர் சொல்றார். பாஜகவினுடைய கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு மாநிலத்தினுடைய தலைவரே சொல்றார். நான் வந்து இந்த AK-47ஓட ஒருத்தனை பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு செய்தி சொன்னேன், அமித்ஷாவுக்கு பின்னாடி நிற்கிற ஃபோட்டோலாம் வந்துருச்சு. இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்முடைய செங்கோட்டை ரெட் ஃபோர்ட் இல்லையா, அங்கிருந்த தேசிய கொடியை அகற்றிவிட்டு பிரிவினைவாதிகளுடைய கொடியை ஒருத்தன் ஏத்துறான், நீங்களாம் தெரிஞ்சிருக்கும். அவன் பாபி தியோல் அமித்ஷா கூட எல்லாம் நிற்கிற மாதிரியான ஃபோட்டோ பின்னாளில் வந்தது. செங்கோட்டையில் விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது அது விவசாயிகள் தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு RSS காரங்கெல்லாம் சமூக ஊடகங்களில் பரப்பிட்டு இருந்தான். ஆனால் அப்படி மேலே ஏறி இந்திய கொடியை அகற்றிவிட்டு அங்கே வந்து பிரிவினைவாத கொடியை ஏற்றியவன் பின்னாளில் பாஜக தொடர்புடையவன் என்கிற செய்திகள் எல்லாம் சமூக ஊடகங்களின் வழியாக வெளியானது என்பதையும் இந்த நேரத்தில் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது இல்லையா? இதெல்லாம் நடந்ததற்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப காங்கிரஸ் ஆகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும் என்ன பண்றாங்க, முதல் நாள் நம்ம அப்படி பேசிடக்கூடாது எல்லாருமே. இப்போ கூட அவங்க என்ன சொல்றாங்க, ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கோ அது கூட நாங்கள் நிற்போம், அதுதான் சரி. இப்போ இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது எந்த ஆட்சி ஆள்றாங்களோ அவங்க கூட எல்லாரும் நிற்க வேண்டியது பொறுப்பு, அதுதான் கடமை, நம்முடைய இந்திய கடமை. அதை வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் அவர்கள் பொறுப்பாக நடந்து கொள்கிறார்கள். பிஜேபி மீது விமர்சனம், மோடி அமித்ஷா மீது வேண்டாம், முதல் நாளே காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகளாம் விமர்சனம் வச்சிருக்க முடியும். ஆனால் அவங்க அதை ஒரு பொறுப்போடு நடந்து கொண்டதை பார்த்தோம். ஆனால் நம்முடைய மோடி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்? இவ்வளவு பெரிய கேள்விக்கணைகள் மோடி அமித்ஷாவை பார்த்து தொங்கிக் கொண்டிருக்கிறது, இதற்கு எதற்குமே பதில் இல்லை. ஆனால் பீகாரில் மோடி போயிருக்கிறார். மோடி கான்பூரில் போயிருந்திருக்கலாம், ஏன்னா ஏற்கனவே அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது, அங்கே போய் அவர் பேசலை. அடுத்ததாக அவர் எங்க டெல்லியில பேசியிருக்கலாம், அங்க அவர் பேசல. காஷ்மீர்ல போய் அந்த மக்கள் மத்தியில பேசியிருக்கலாம், அங்க பேசல மோடி. மோடி எங்க போய் பேசியிருக்கிறார் தெரியுமா? சில மாதங்களில் தேர்தல் நடக்கக்கூடிய பீகார்ல நேற்றைய தினம் போய் பேசியிருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார். ஆமா, உங்களுக்கு சின்ன ஒரு பழைய செய்தியை கூட சொல்ல வேண்டியிருக்கிறது. புல்வாமா தாக்குதலில் இறந்து போன நம்முடைய இந்தியாவுடைய இராணுவ வீரர்களுடைய உயிரை, அவர்களுடைய தியாகத்தை வைத்து வாக்கு சேகரித்தவர் தான் இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி கடந்த காலத்தில். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இன்னைக்கு பீகாரில் அவர் போயிட்டு தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார். அங்கே போயிட்டு அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்லாம் சொல்லிட்டார். இதுக்கு வேற நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷா பாதுகாப்பில் இவ்வளவு குளறுபடி இருக்கே, அதை பற்றி ஒரு கேள்வி கேளுங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இதோ 56 இன்ச்சு மோடி வந்தார், மோடியினுடைய நரம்பு புடைக்க மோடி குதித்தார், அமித்ஷா பறந்தார், என்னெல்லாமோ போட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடா ஒரு கேள்வி கேட்க சொன்னால் இவ்வளவு பேர், 28 பேர் இறந்து போயிருக்கிறான், யாருன்னே தெரியல, இவ்வளவு 2 நாள் ஆச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். அங்கு வந்து பயங்கர அங்கு அதாவது அந்த தாக்குதல்களில் இறந்து போன நபர்கள் அவருடைய உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, இல்லை இந்த சம்பவத்தை பார்த்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்ட அல்ல இன்றைக்கு சில வரைபடங்களை வெளியிட்டிருப்பது என்பது ஏதோ ஒரு குழு ஃபோட்டோ, அந்த குழு ஃபோட்டோவிலிருந்து சில புகைப்படங்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், இவர்களாக இருக்கலாம் என்பதாக வெளியிடப்பட்டிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு கரெக்டாக உங்களுக்கு இவர்கள் தான் அப்படிங்கிற புகைப்படமே உங்கள் கையில் கிடச்சதுன்னா அவன் எந்த ஊரை சார்ந்தவன், எப்படிப்பட்டவன், இப்போ அவன் எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு பெரிய நேரமாகுமா? அப்போ ஏன் இவ்வளவு பெரிய காலதாமதமாகி கொண்டிருக்கிறது? இந்த கேள்வியெல்லாம் ஊடகங்கள் மோடி அமித்ஷாவை பார்த்து கேட்கணுமா, கேட்கணுமா, கேட்க வேண்டாமா? என்னங்க மோடி அமித்ஷா பார்த்து கேட்கறதுல என்ன பயம்? என்ன பயம்? என்ன, மக்கள் தான் எஜமானர்கள். அவர்களை இவர்கள் பிரதமராகவோ இல்லை உள்துறை அமைச்சராகவோ இவர்களை நம்ம வந்து கொண்டு வந்து வைத்திருக்கிறோம், நமக்கு பணியாற்றுவதற்காக நாம் கொண்டு வைத்திருக்கிறோம், நம்முடைய பாதுகாப்பிற்காக கொண்டு வைத்திருக்கிறோம் இல்லையா? அதுக்கு தானே. அப்போ அவர்களை பார்த்து கேள்வி கேட்கலாம் இல்லையா? ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதே மாதிரி மும்பை தாக்குதல் நடந்தது. அந்த நேரத்தில் காங்கிரசினுடைய உள்துறை அமைச்சராக இருந்தவர் சிவராஜ் பட்டீல், அவர் வந்து ராஜினாமா செஞ்சார். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நாங்கள் ராஜினாமா செய்கிறேன்னு. ஆனால் இந்த நொடி வரையிலும் அமித்ஷாவோ மோடியோ இது தொடர்பாக என்ன பேசியிருப்பார்? ஆமாங்க நடந்துருச்சு, பாதுகாப்பு குளறுபடிகள் இனி அங்கே சரி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை, அது எதுவுமே சொல்லலை. நான் மீண்டும் சொல்கிறேன், இதே இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்திருந்தால் மோடி அமித்ஷாவும் என்ன மாதிரியான வடையெல்லாம் சுட்டிருப்பாங்க, RSSகாரன் என்ன மாதிரியான வடை சுட்டிருப்பான். அப்போ இந்திய மக்கள் இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவையும் பார்த்து கேட்கிறார்கள், எங்களுடைய பாதுகாப்பு எங்கே? நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, அது ஒழிஞ்சிரும், இது ஒழிஞ்சிரும், பயங்கரவாதம் அதாயிடும் இதாயிரும், நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் அதை இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு. இன்றைக்கு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நாங்கள் உணர்கிறோம். எங்களுடைய பாதுகாப்பில் குளறுபடி, எங்களுடைய பாதுகாப்பில் பிரச்சனை இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள் மோடி அமித்ஷா என்று இந்திய சமூகம் கேட்க துவங்கியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.